Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம் டிரைவர் கம் கண்டக்டர் போஸ்டிங்க்கு உரிய ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜிஓவில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, எத்தனை வேக்கன்ட் இருக்குது, இது எக்ஸாம் வச்சு தான் இந்த போஸ்டிங் எடுக்க போகிறாங்க. ஸோ எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன கல்வி தகுதி, இந்த போல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ டோட்டல் vacancy எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. இதில் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிகளை இணைந்து மேற்கொள்ளும் டிசிசி பணி, டிசிசினா டிரைவர் கம் கண்டக்டர், இந்த பணிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது காலியிடங்களும் ஐநூற்றி முப்பத்தி ஏழு தொழில்நுட்ப பணியாளர்களுக்கான காலி பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளது. ஸோ இதே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது யாருக்குன்னா டிரைவர் கம் கண்டக்டர் போஸ்டிங்கு, மீதி இருக்கக்கூடிய ஐநூற்றி முப்பத்தி ஏழு போஸ்டிங் யாருக்குன்னா டெக்னிக்கல் பர்சனுக்கு, தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே இன்னும் வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க. என்னென்னா ஒரு எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது காலியிடங்கள் யாருக்கு போய் சேரும்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு. அதில் வந்து முந்நூற்றி ஏழு டிசிசி மற்றும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு தொழில்நுட்ப பணியாளர்கள். இந்த போஸ்டிங் எல்லாருமே யாருக்கு சேருதுன்னா மொத்தம் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது காலி இடங்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ ரிமைனிங் இருக்கு இல்லையா ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு, இது எல்லாமே மற்ற பிரிவினர்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு பணியிடங்கள் மற்ற பிரிவினர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை தான் வந்து அரசாணையில் வந்திருக்கு. ஆக்சுவலாக இன்னும் நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுக்கல, பட் கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆர்டர் வந்துருச்சுனாலே இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தென் எக்ஸாமும் இமீடியட்டாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா போன இயர் எப்படி கண்டக்ட் பண்ணாங்கன்னா கரெக்டாக ஒன் மந்த் தான் டைம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்த அதுலேருந்து ஒரு ஒன் மந்த்லேயே அவங்க வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸோ அதோட கல்வி தகுதி எல்லாமே இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப சேஞ்சஸ் வராது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமும் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் செக் பண்ணிக்கலாம். பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த போஸ்டிங்குரிய கல்வி தகுதி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது டென்த்து பாஸ் ஆகிருக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. தமிழில் பேச வேண்டும், படிக்க வேண்டும், எழுத வேண்டும். Should be able to read and write in Tamil. தமிழை தெளிவாக படிக்கணும், எழுதணும், இது கொடுத்துருக்காங்க, பேசணும். தென் செல்லுபடியாகும் கனரக போக்குவரத்து ஓட்டுநர் உரிமம் மற்றும் குறைந்தபட்சம் பதினெட்டு மாத அனுபவம். அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். என்னென்னா இந்த டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு இல்லையா, அது எயிட்டீன் மந்த்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதுதான் மெயின். முதலுதவி சான்றிதழ் அது வச்சுருக்கணும். இப்போ இந்த டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வர டேட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் மெயினாக must possess a heavy vehicle driving licence with eighteen months of experience, இதுதான் முக்கியம். தென் எப்படி வந்து அவங்க தேர்வு செய்கிறாங்க, என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து நடைமுறை தேர்வு, டிரைவிங் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான் அடுத்ததுக்கே போக முடியும், டிரைவிங் டெஸ்ட் போக முடியும். லாஸ்ட்டாக வந்து இன்டர்வியூ, நேர்காணல், அது ஒன்றும் இஷ்யூ இருக்காது உங்களுக்கு. மேக்ஸிமம் சிம்பிளாக தான் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. பட் மெயின் நீங்கள் இதில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து நல்லா கிளியர் பண்ணணும், அதில் ஒரு நல்ல ஸ்கோர் வச்சுருக்கணும். இதெல்லாமே two thousand twenty three base பண்ணி தான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ எப்படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, கம்பல்சரி தமிழ் பேப்பர். மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக் கொஸ்டின்ஸ் தான். மேக்ஸிமம் இந்த ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஈஸியாக தான் இருந்தது. உயிரெழுத்துக்கள் எத்தனை, இந்த மாதிரிலாம் சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க. நெடில் எழுத்து எது, குரில் எழுத்து எது, இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. டோட்டலாக அதுக்கு மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸு. ஸோ ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒன் மார்க்கு, அப்படி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸு. இதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி கொடுப்பாங்க. அது பாஸ் பண்ணாதான் அடுத்ததே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் கரெக்ஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸு, அது ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸு. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க்கு. ஸோ அது வந்து ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸு. ரிமைனிங் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொழில்முறை திறனறி தேர்வு, ப்ரொஃபஷ்னல் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க, தேர்ட்டி மார்க்ஸு. இது எது போல் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டிராஃபிக் ரூல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றி கேட்டிருந்தாங்க. இன்ஜின்ஸ்லாம் வந்து எப்படி வந்து பழுது பார்க்கறது, திடீர்னு நிறுத்தணும், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா எப்படி நிறுத்துறது, எப்படி எந்த கியர் போட்டு நிறுத்தணும், இந்த மாதிரி கொஞ்சம் பேசிக்கான கொஸ்டின், கொஞ்சம் இன்ஜினை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் கேட்டிருந்தாங்க. இதுதான் வந்து இந்த ஆப்டிடியூடு டெஸ்ட்டில் இருக்கும். ஸோ டோட்டலாக அது ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு ஹண்ட்ரட் மார்க்ஸு. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க்கு. அப்போ நூறு மார்க்குக்கு தான் உங்களுக்கு எக்ஸாம் இருந்துச்சு போன இயரில். மேக்ஸிமம் அதே தான் வரலாம், இல்லை கொஞ்சம் கூட ஒரு ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்களா தெரியல, இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். டியூரேஷன் ஆஃப் the examination வந்து நைன்ட்டி மினிட்ஸு, அதாவது ஒன்றரை மணி நேரம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு டிரைவர் எக்ஸாம் எழுதிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. அவங்க எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். வந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து அது இமீடியட்டாக உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் இன்ஃபர்மேஷனை, பார்த்துக்காங்க. ஸோ அதுக்கு படித்தவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், எழுதலாம். இப்போ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு செவன்ட்டி மார்க்ஸுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. அதாவது இங்கே கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்குமே புக் பேக் கொஸ்டின்ஸு, ஈஸியான தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து ஜென்ரல் நாலேஜ் கொடுத்துருக்காங்க இல்லையா டுவெண்ட்டி மார்க்ஸுக்கு. ஸோ அதுக்குரிய கொஸ்டின்ஸுமே ரெடியாக இருக்குது. அந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. உங்களுக்கு லாஸ்ட் அந்த தேர்ட்டி மார்க்ஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி ரெஃபர் பண்ணிவிட்டா ஈஸியாக தான் இருக்குது, எப்படி எடுக்கணும்னு தெரியுது. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு அது மாதிரி அந்த ஆப்டிடியூட் லாஸ்ட் தேர்ட்டி மார்க்ஸுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி நான் ஈஸியாக சிம்பிள் நோட்ஸ் கொடுக்குறேன். அந்த பிடிஎஃப் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஃபஸ்ட் இருக்கக்கூடிய செவன்ட்டி மார்க்ஸுக்கு பிடிஎஃப் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் வாங்கி படித்தவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும். அதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம பிடிஎஃப்லேருந்து வந்துச்சு. நீங்கள் கமெண்ட்ஸ் கூட போய் பாருங்கள் ஓல்டு வீடியோஸில், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.